பாஜக அரசு இந்துக்களுக்கு எதிரான அரசு, கொந்தளிக்கும் மடாதிபதிகள், பக்தியை காட்டி கல்லா கட்டுறீங்களே, பாரம்பரிய கோயில்கள் மரியாதையை கெடுக்க பாக்குது நரேந்திர அரசு, சங்கராச்சாரியின் பகீர் குற்றச்சாட்டு, கொள்ளை போன சிவனின் தங்கம் பின்னணியில் இருப்பது பாஜக நிர்வாகிகளா, கேள்வி கேட்கும் இந்துக்கள். இந்த தகவல்கள் குறித்து இந்த காணொலியில முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai 360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம் தோழர்கள். என்னைக்கு அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாகத்தை திறந்து வச்சுட்டு அந்த சிலையை தான் தான் பிராண பிரதிஷ்டை பண்ணுவேன்னு சொல்லிட்டு என்னைக்கு நரேந்திர அவர்கள் வந்துட்டு பிராண பிரதிஷ்டை பண்ணாரோ அப்பவே பாத்தீங்கன்னாக்கா இந்து மதத்துக்கு நாங்க தான் பெரிய ஆட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சங்கராச்சாரிகள் வந்துட்டு பல மடாதிபதிகளும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. அந்த அரசியல் வணிக வளாகத்துடைய கட்டுமானமே இன்னும் முழுசா முடிவடையலையே, அதுக்குள்ள எதுக்காக இப்படியெல்லாம் அவசரம் கட்டுறீங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்விகளை வந்து கேட்டிருந்தாங்க. அதையும் மீறி நரேந்திரா அரசியல் வணிக வளாகத்தை திறந்து வச்சுட்டு அந்த ராமன் சிலை அங்க எப்ப பிராண பிரதிஷ்டை பண்ணாரோ அப்பவே நரேந்திராவுக்கு ஏழர ஆரம்பிச்சிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய இந்த நான் பயாலஜிக்கல் பிறப்பு, நம்மளுடைய அவதார மைந்தன் கடவுளோடு நேரடியாக பேசக்கூடிய அந்த நரேந்திராவின் அடிபொடிகளா இருக்கக்கூடிய ஜி அடிவரடி சங்கிகள் தான் இப்ப ஓப்பனா புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப சங்கிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இரண்டு விதமா பிரிஞ்சு கிடக்குறாங்க. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய தாய் அமைப்பான RSS உடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு செய்யப்படக்கூடிய மோகன் பகவத் சொல்றதை மட்டுமே கேட்டுட்டு இருக்கக்கூடிய சங்கிகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எங்களுக்கு ஆண்டவனே எங்க நரேந்திரா தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நரேந்திராவை வந்துட்டு இப்பொழுது கடவுளாக நினைத்து கொண்டு அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னும் கும்பாபிஷேகம் தான் பண்ணல, அந்த லெவலுக்கு நரேந்திராவுக்கு வந்துட்டு அடிவரடி கூடிய பக்தியர்களாக இருக்கக்கூடிய நரேந்திரா வகை சங்கிகள்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கமும் பிரிஞ்சு இருக்கிறாங்க அப்படின்னு தான் இப்ப எடுத்துக்க முடியும். அதுலயும் நம்மளுடைய RSS ஆதரவு சங்கிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களும் என்ன சொல்றாங்க, எந்த அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாகத்தை வச்சுட்டு காலகாலத்துக்கும் நாம வந்துட்டு இந்துக்கள் ஓட்டை வந்துட்டு அறுவடை பண்ணிட்டு இருந்தோமோ அந்த ஓட்டுகள் எல்லாமே அயோத்தி இருக்கக்கூடிய அந்த பைசாபாத் மக்களவை தொகுதியிலேயே நரேந்திராவுடைய அவசர புத்தியாலையும் நரேந்திராவுடைய முட்டாள்தனத்தாலையும் தான் நாம தோத்து போயிட்டோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்ப அந்த RSS சங்கிகள் சொல்லக்கூடியதே ஒருவேளை அப்படித்தான் இருக்குமோ இல்ல இப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு நம்மளுடைய நரேந்திர ஆதரவு சங்கிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களும் புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்களாமா அவங்களுக்குள்ளேயே. இந்த சூழ்நிலை தான் உத்தரகண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல மடாதிபதிகளும் குறிப்பாக ஆதிசங்கரனால் நியமிக்கப்பட்ட 4 ஒரிஜினல் சங்கர மடங்கள்ல அதர்வண வேதத்தை நிர்வகிக்கும்படி அமைக்கப்பட்ட இந்த உத்தரகண்ட் மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஜோஷி அல்லது ஜோதி மடம் இருக்கு இல்லைங்களா, அந்த மடத்துல இப்ப சங்கராச்சாரியா இருக்கக்கூடிய அவிமுக்தேஸ்வரானந்தா சரஸ்வதி இவரும் பாத்தீங்கன்னாக்கா நரேந்திர அரசுக்கு ஏகப்பட்ட எதிர்ப்புகளை வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறாரு. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா சமீபத்துலதான் மகாராஷ்டிராவுக்கு போயிருந்த இந்த அவிமுக்தேஸ்வரானந்தா சரஸ்வதி அவர்கள் வந்துட்டு ஒரிஜினல் சிவசேனா கட்சி இருக்கு இல்லைங்களா, அதனுடைய தலைவர் திரு உத்தவ் அவர்களை நேரடியாக சந்திச்சு பேசியிருக்கிறாரு, ஆலோசனை பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு அப்புறமேட்டு வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்த அவரு உத்தவ் அவர்களுக்கு மிகப்பெரிய அநீதி வந்துட்டு இழைக்கப்பட்டிருக்குது. குறிப்பாக துரோகம் செய்கின்ற யாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா உண்மையிலே இந்துக்களாக இருக்க மாட்டார்கள். அடே சங்கி பயல்களா மிக தெளிவா சொல்றாரு, துரோகம் செய்கின்ற யாருமே பாத்தீங்கன்னாக்கா இந்துக்களாக இருக்க மாட்டார்கள் அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து போட்டிருக்கிறாரு. இதுல யார் யாரும் அவர் குறிப்பிட்டாருன்னு எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும், புரியும். ஆனா இந்த தலையில வந்துட்டு மூளைக்கு பதிலாக சாணி குவியில வச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த பாஜக சங்கிகளுக்கு தான் அது புரியாது. அதனால சொல்றோம். அதாவது வந்துட்டு இவர் வந்து சொல்றாங்க இல்லைங்களா, துரோகம் செய்யக்கூடிய யாருமே வந்துட்டு இந்துக்களா இருக்க முடியாது. அப்படி அவர் சொல்லக்கூடிய துரோகிகள் யாருனாக்கா, முதல் பிரதான துரோகினாக்கா அது நம்மளுடைய ஒன்றிய பிரதமர் நரேந்திரா தான். அடுத்த துரோகி வந்து பாத்தீங்கன்னாக்கா திரு அமித்ஷா அவர்கள். இந்த ரெண்டு தலைமை சங்கிகளையும் சொல்றாரு. அதுலயும் குறிப்பா தமிழ்நாட்டுல ஒரு பிரியாணி ஆடு இருக்கு இல்லைங்களா, இது வந்து பாத்தீங்கன்னா துரோகத்தினுடைய மொத்த உருவம் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த பிரியாணி ஆடு அண்ணாமலை எத்தனை பேர்த்த துரோகம் பண்ணி வார் ரூமை வச்சு கவிழ்த்து விட்டான்னு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் இந்துக்களே இல்லைன்னு நாங்க சொல்லலப்பா. ஆதிசங்கரனால் நியமிக்கப்பட்ட 4 ஒரிஜினல் சங்கர மடங்களுள் முக்கிய மடமான ஜோசி மடத்துல தற்போது சங்கராச்சாரியாக இருக்கக்கூடிய திரு அவிமுக்தேஸ்வரானந்தா சரஸ்வதி அவர்கள் தான் குறிப்பால உணர்த்தி இருக்கிறாரு, துரோகம் செய்யக்கூடிய யாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா இந்துக்களாக இருக்க முடியாது. ஏன்னா நரேந்திராவும் அமித்ஷாவும் அந்த அளவுக்கு துரோக வரலாறு கொண்டவங்க. அவங்க கட்சியில வந்துட்டு நரேந்திராவும் அமித்ஷாவையும் கைப்பிடிச்சு தூக்கி விட்ட எத்தனை பேர்த்த காலி பண்ணியிருக்காங்கன்னு வெளிப்படை எல்லாத்துக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாம அடுத்த மகாராஷ்டிர முதல்வராக திரு உத்தவ் அவர்கள் தான் வருவாருன்னு அவரே ஓப்பனா சொல்லிட்டாரு. ஏற்கனவே மகாராஷ்டிரா பாஜக கூட்டணியில ஏகப்பட்ட பிரச்சனைகள் போயிட்டு இருக்க சூழ்நிலையில அவிமுக்தேஸ்வரானந்தா வந்துட்டு அடுத்த முதல்வராக திரு உத்தவ் அவர்கள் தான் வருவாங்க, அதாவது இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும்னு சொல்லிட்டு ஓப்பனா சொல்லி இருக்கிறது ஒரு மிகப்பெரிய அரசியல் சலசலப்பை தான் அங்க உருவாக்கி இருக்குது. அது மட்டும் இல்லாம திரு அவிமுக்தேஸ்வரானந்தா வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து தமிழ்நாட்டுக்குள்ள கோயில்கள் நிர்வாகத்தை வந்துட்டு அரசு வெளியேறணும், அதாவது இந்து சமய அறநிலையத்துறை கோயில்கள்ல இருந்து வெளியேறணும்னு சொல்லிட்டு இந்த சங்கிகள் வந்து சொல்லிட்டு இருக்காங்களே, அது கூடாது அப்படின்றதுக்காக எந்த காலத்திலும் கோயில்கள் வந்துட்டு எப்பொழுதுமே அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதா அந்த கோயிலுடைய சொத்துக்களுக்கு பாதுகாப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கோம். அதுக்கு வலு சேர்க்கிற மாதிரி தான் திரு அவிமுக்தேஸ்வரானந்தா வந்துட்டு ஒரு குற்றச்சாட்டை வந்துட்டு வச்சிருக்கிறார். அது என்னன்னாக்கா, கேதார்நாத்ல இருக்கக்கூடிய பிரபல சிவன் கோயிலுக்கு மும்பையை சேர்ந்த பிரபல தொழிலதிபர் 228 கிலோ தங்கத்தை வந்துட்டு காணிக்கையா கொடுத்திருந்தாரு. அந்த 228 கிலோ தங்க நகைகள் வந்துட்டு இப்ப மாயமாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பகீர் குற்றச்சாட்டை வந்துட்டு திரு அவிமுக்தேஸ்வரானந்தா சரஸ்வதி அவர்கள் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நகைகள் மாயமானது குறித்து நான் புகார் தெரிவித்தோம், அரசு வந்துட்டு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல, இது குறித்து யாருமே பேசல அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கிறதோடு இந்த மாயமான 228 கிலோ தங்க நகைகளுக்கு யார் தான் பொறுப்பு அப்படின்ற ஒரு கேள்வியையும் எழுப்பியிருக்கிறாரு. தான் எழுப்பிய இந்த குற்றச்சாட்டுகளை வந்துட்டு மறைப்பதற்காகவும் அதை திசை திருப்பதற்காகவும் தான் டெல்லியில வந்துட்டு கேதார்நாத் சிவன் கோயில் போலவே ஒரு ஜெராக்ஸ் கோயிலை வந்துட்டு உருவாக்குறதுக்கான வேலைகள் வந்துட்டு தொடங்கி இருக்கிறதாகவும், குறிப்பா இந்த கோயில் நகைகளை வந்துட்டு ஆட்டையை போட்டதே வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளாக தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த மடத்தினுடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே வெளிப்படையா குற்றம் சாட்ட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த லட்சணத்துலதான் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய கோயில்கள் வந்துட்டு இந்து சமய அறநிலைத்துறை வந்துட்டு ஏன் வெளியேறணும்னு சொல்றாங்கன்னு இப்ப தெரியுதுங்களா? இவனுங்க பக்தர்கள்கிட்ட கொடுங்க கொடுங்கன்னு சொல்றது மூலியமா கோயில் சொத்துக்களை இவனுங்க ஆட்டையை போட்டு, இந்த சங்கி பயலுங்க ஆட்டையை போட்டுட்டு போறதுக்காக தான் கோயில்களை பக்தர்கிட்ட கொடுங்க, கோயில்களை பக்தர்கிட்ட கொடுங்கன்னு சொல்லிட்டு இவனுங்க வெட்டி கூச்சல் போட்டுட்டு இருக்கிறானுங்க. கோயில்கள் இந்த மாதிரி வந்துட்டு அரசினுடைய கட்டுப்பாட்டுல இல்லைனாக்கா இப்படிதான் நகைகள் எல்லாம் மாயமாகும் அப்படின்றதா இங்க கலை யதார்த்த. கோயிலுடைய சொத்துக்கள் எல்லாம் காணாம போகும் அப்படின்றதா யதார்த்தமான உண்மை அப்படின்றத நமக்கு வந்து புரிஞ்சுக்க வேண்டியது. ஒரு மடாதிபதியே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு, 228 கிலோ தங்க நகைகள் வந்துட்டு கோயிலுக்கு சொந்தமானது, அதெல்லாம் மாயமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வச்சதுக்கு அப்புறமேட்டும் இந்துக்களுக்கான அரசு, இந்துக்களுடைய கோயில்களை பாதுகாக்க அரசு, இந்து கோயில்களுடைய சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய அரசுன்னு சொல்லக்கூடிய இந்த பாரதிய ஜனதா கட்சி அது குறித்து எந்த ஒரு புகாரையும் எடுத்துக்கல. ஆனா இங்க தமிழ்நாட்டுல வந்துட்டு என்ன சொல்றாங்க, இந்து சமய அறநிலையத்துறை வந்துட்டு கோயில்களுக்கு வரக்கூடிய காசை எடுத்து மற்ற பணம் மற்ற இதுக்கு வந்து செலவு பண்றாங்கன்னு சொல்லிட்டு பொய்யா பிரச்சாரம் பண்ணிட்டு இருப்பானுங்க. அதெல்லாம் எந்த ஒரு உண்மையும் இல்லை. அந்தந்த கோயிலுடைய உண்டியல் வருமானமாக கொண்டு எல்லாமே அந்தந்த கோயிலுக்குடைய திருப்பணிக்கு தான் செலவிடப்படும் அப்படின்றது வெளிப்படையான சட்டங்கள் இருந்ததுக்கு அப்புறமேட்டு போலியான ஒரு பிரச்சாரத்தை மக்கள் மத்தியில உருவாக்கிக்கிட்டே இருக்கானுங்க. இவனுங்கெல்லாம் கோயில் சொத்துக்களை ஆட்டையை போடுறதுக்காக தான் கோயில்கள்ல பக்தாள்கிட்ட கொடுங்கன்னு சொல்றதும், கோயில் உண்டியல காசு போடாதே தட்டுல போடுங்கன்னு சொல்லிட்டு நம்மளுடைய நிர்மலா சீதாராமன் வந்துட்டு எல்லாரும் சொல்றதுக்கு காரணம், இவர்கள் வந்துட்டு கோயில்களுடைய சொத்துக்களை கோயில்களை பாதுகாக்கவோ இல்லை, கோயில்களை பாதுகாக்கவோ காரணமில்லை, கோயில்களை ஒரு குறிப்பிட்ட ஆதிக்க ஜாதியினர் கொள்ளையடிப்பதற்காகத்தான் இந்த மாதிரியான கோஷங்களை வச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு உதாரணம் தான் இந்த கேதார்நாத் சிவன் கோயில்ல மாயமான 228 கிலோ தங்க நகைகள் அப்படின்றதுலதான் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போது இன்னொரு பக்கம் வந்துட்டு டெல்லியில இருக்கக்கூடிய புராடி பகுதியில கேதார்நாத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயில் போன்றவை ஒரு ஜெராக்ஸ் சிவன் கோயில இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா திருப்பதி இருக்கு இல்லைங்களா, அந்த திருப்பதிக்கு பாத்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டத்தை வந்து சின்ன திருப்பதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜெராக்ஸ் கோயில் இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி பல ஜெராக்ஸ் கோயில்கள் வந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது. திருநள்ளாறுன்னு ஒன்று இருந்தாக்கா இங்கே சென்னை தாண்டி போற வழியில பார்த்தீங்கன்னாக்கா வட திருநள்ளாறுன்னு ஒரு கோயில் வந்துட்டு இப்போ உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில ஜெராக்ஸ் கோயில்கள் வந்துட்டு உருவாக்கிட்டே இருக்குது.
ஒரு பிரபலமான கோயிலுக்கு ஈக்குவலா அதுக்கு வந்துட்டு இது பண்ற மாதிரி ஒரு ஜெராக்ஸ் கோயிலை வந்துட்டு அங்கங்க சில பேர் உருவாக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வேலையை தான் பார்த்தீங்கன்னாக்கா கேதார்நாத்தில் இருக்கக்கூடிய இந்த சிவன் கோயில்லையும் வந்துட்டு ஜெராக்ஸ் கோயிலா வந்துட்டு கட்டுறதுக்கான வேலைகள் வந்து கேதார்நாத் தாம் அறக்கட்டளை அப்படின்ற ஒரு அமைப்பு வந்து பண்ணியிருக்குது. இந்த கோயிலுடைய அடிக்கல் நாட்டு விழாவுக்கு உத்தரகண்ட் மாநிலத்துடைய முதல்வர் புஷ்கர் சிங் தாமியும் கலந்து கொண்டதா மிகப்பெரிய கோபத்தை வந்துட்டு சங்கராச்சாரிகளுக்கு வந்துட்டு உருவாக்கி இருக்குது. இந்த புஷ்கர் சிங் தாமி தான் பாத்தீங்கன்னாக்கா இந்துத்துவ அரசியல்லையே வந்துட்டு மிக முக்கிய மையப்புள்ளியா இருக்கக்கூடிய இந்த மிக முக்கிய புள்ளியா இருக்கக்கூடிய பொது சிவில் சட்டத்தை உத்தரகாண்ட் மாநிலத்தை வந்துட்டு அமல்படுத்தினாரு. அப்படிப்பட்ட நபர் தான் வந்துட்டு இப்ப போய் அங்க கலந்து கொண்டதுதான் ஒட்டுமொத்த மடாதிபதிகளுக்கு கோபத்தை வந்துட்டு உண்டாக்கி இருக்குது. அதுலயும் அவிமுக்தேஸ்வரானந்த சரஸ்வதி சொல்லும் போது கேதார்நாத் சிவன் கோயில் என்பது 12 ஜோதிர்லிங்கங்க. கேதார்நாத் சிவன் கோயில் என்பது 12 ஜோதிர்லிங்க தலங்கள்ல ஒண்ணு. 12 ஜோதிர்லிங்க தலங்கள் அப்படின்றது எவை எவைன்னு சொல்லிட்டு சிவபுராணத்தில் தெளிவா சொல்லி இருக்கிறாங்க. அதனால கேதார்நாத் போலவே இன்னொரு கோயிலை வந்துட்டு கட்டுறது என்பது மிகப்பெரிய தவறாகும் அப்படின்னு வந்துட்டு அவர் சொல்லி இருக்கிறாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா டெல்லியில வந்துட்டு கேதார்நாத் கோயில் மாதிரி சிவன் கோயிலை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கா. அது மட்டும் இல்லாம டெல்லியில வந்துட்டு இந்த கேதார்நாத் சிவன் கோயில் போன்ற ஒரு ஜெராக்ஸ் சிவன் கோயில் அமைக்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து மடாதிபதிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த போராட்டமும் பாத்தீங்கன்னாக்கா நரேந்திராவுக்கு ஒரு புதுவிதமான சிக்கலை உண்டாக்கி இருக்குது. ஏன்னா மாணவர்கள் போராட்டம் பண்ணாங்கனாக்கா உடனடியாக அவர்களுடைய மாணவர் அமைப்பில் இருக்கக்கூடிய சில ரவுடி பயல்கள் அனுப்பி துப்பாக்கி சூடுகள்லாம் நடத்தி அந்த போராட்டத்தை வந்துட்டு கலவரமா மாத்தி விடுவானுங்க இந்த பாஜக சங்கி பயலுங்க. சிஏஏவுக்கு எதிராக மக்கள் போராட்டம் பண்ணாங்கனாக்கா அந்த கூட்டத்துக்குள்ளேயும் இப்போ வந்து ஏகப்பட்ட குழப்பங்களை உண்டாக்குவாங்க. பெண்களும் சமூக நல ஆர்வலர்களும் வந்துட்டு போராட்டம் நடத்தினாங்கன்னா அதுல போலீஸை விட்டு தடியடி நடத்துற போராட்டத்தை வந்து கலைப்பானுங்க. அது மட்டும் இல்லாம விவசாயிகள் போராட்டம் பண்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா விவசாயிகள் டெல்லி பக்கம் வராமலையும் பார்த்துக்குவானுங்க. அதையும் மீறி வந்தாக்கா இவர்களுடைய வாரிசுகளை விட்டு டிராக்டரை ஏத்தி விவசாயிகளை கொல்லவும் செய்வானுங்க. அதையும் மீறி விவசாயிகள் வந்தாங்கனாக்கா முள்வேலியை போட்டு விவசாயிகளை வந்துட்டு உள்ள நுழைய விடாம தடுத்து நிறுத்துவானுங்க. அந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்ணக்கூடிய இந்த பாரதிய ஜனதா இப்ப இந்த மடாதிபதிகள் போராட்டத்துக்கு என்ன பண்ணன்னு தெரியாம விழிப்புதுங்கி போயிருக்கிறானுங்க. ஏன்னா மக்கள் வந்துட்டு தன்னெழுச்சியாக தங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக போராடும் போது அந்த போராட்டத்தை எப்படி வேணா கழிச்சிட்டு போகலாம், அதுக்கு என்ன வேணாலும் சப்பக்கட்டு கட்டலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா வட மாநிலங்கள்ல தங்களுடைய ஓட்டு வங்கி பாதிக்கப்படாது நினைச்சுக்கிட்டு அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனா இந்த மடாதிபதிகள் மேல கைய வச்சாக்கா நரேந்திரா கோஷ்டியுடைய ஒட்டுமொத்த அஸ்திவாரமே ஆட்டம் கண்டு போயிடும். ஏற்கனவே பாத்தீங்கன்னாக்கா நரேந்திராவுடைய ட்ரௌசரை ஒரு பக்கம் RSS உடைய தலைவர் மோகன் பகவத் கிழிச்சிட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த மடாதிபதிகளுடைய போராட்டத்துல கைய வச்சாக்கா நரேந்திராவுடைய ட்ரௌசர் இன்னும் வேகமா கிழிஞ்சு போயிடும். அப்படின்றதுனால என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு விழிப்பிதுங்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே இந்த அவிமுக்தேஸ்வரானந்தா வந்து பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்துல சிவனின் படத்தை காட்டி பேசியதுக்கு கூட அதுல ஒண்ணு எந்த ஒரு தவறும் இல்லை. உண்மையான இந்துக்கள் எல்லாருமே அகிம்சையை தான் விரும்புவாங்க, மக்கள்கிட்ட வந்து பிளவுபடுத்த மாட்டாங்கன்னு சொல்லிட்டு ராகுல் காந்திக்கு ஆதரவாகவும் பாரதிய ஜனதா கட்சிக்கு சம்மட்டி அடி கொடுப்பது போலவும் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி எந்த ஒரு உண்மையான இந்துக்களுடைய மனசை புண்படுத்தல, போலியாக தங்களை இந்துக்களாக காட்டிக்கொள்கின்ற நபர்களை தான் குறிப்பிட்டு ஒரு குற்றம் சாட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி ஒரு இந்து தானே, அவர் சொன்ன விமர்சனத்துல எந்த ஒரு தவறும் இல்லை அப்படின்னு மாதிரி சொன்ன போதே இந்த சங்கிகளுக்கு வந்துட்டு செவுட்டுல அரைஞ்ச மாதிரி இருந்தது. தொடர்ந்து திரு அவிமுக்தேஸ்வரானந்தா பேசும்போது மேலும் சில விஷயங்களை வந்து சொன்னாங்க. பாரம்பரிய கோயில்களுடைய மரியாதையை வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சி அரசு வந்துட்டு சிதைக்க பாக்குது. கேதார்நாத்ல இருக்கிற சிவன் கோயில் போலவே வந்துட்டு இப்படி கோயிலை இவங்க கட்டினாங்கனாக்கா அங்க கேதார்நாத்துக்கு யார் வருவாங்க? உண்மையிலேயே வந்துட்டு புராணங்கள்ல சொல்லப்பட்ட அந்த ஜோதிலிங்க தரிசனத்தை யார் தரிசிக்க முடியும் அப்படின்ற மாதிரி கேள்வி எல்லாம் எழுப்பியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பாரதிய ஜனதா கட்சி இப்படி பண்றதுக்கு முக்கியமான காரணமே பக்தி இல்ல வசூல் தான். இவர்களுக்கு வந்துட்டு பக்தியின் பெயரை சொல்லி கல்லா கட்டுறதுக்காக தான் இந்த மாதிரியான வேலைகளை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நரேந்திரா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மைனாரிட்டி அரசுல பிரதமரா பதவியேற்று கொண்டதுல இருந்துட்டு ஏகப்பட்ட தலைவலிகளை வந்து சந்திச்சுட்டு இருக்கிறாரு. ஏற்கனவே மகாராஷ்டிரால வந்துட்டு கூட்டணி கட்சிகள் தொகுதி உடன்பாடுகளை கொடுக்கக்கூடிய இழுபறி காரணமாக அங்க வந்துட்டு பரிதவிச்சிட்டு இருக்குது பாஜக. இந்த சூழல்ல தான் மகாராஷ்டிராவுடைய அடுத்த முதல்வராக திரு உத்தவ் அவர்கள் தான் வருவாங்கன்னு சொல்லிட்டு அவிமுக்தேஸ்வரானந்தா வந்துட்டு பத்த வச்ச நெருப்பு அங்க பத்திட்டு இருக்க சூழல்ல, இன்னொரு பக்கம் உத்தரப்பிரதேச மாநிலத்துல யோகி ஆதித்யநாத் ஆட்களும் RSS உடைய விசுவாசிகளும் பாத்தீங்கன்னாக்கா நரேந்திரா குரூப்புக்கு ஒரு விதமான குடைச்சலை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. மகாராஷ்டிரா மற்றும் உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய கிடுக்குப்பிடி பிரச்சனையில இருக்கும் போதே பாத்தீங்கன்னாக்கா இரண்டு மாநிலம், அதாவது வந்துட்டு பீகார் மற்றும் ஆந்திர மாநிலத்துக்கு மட்டும் பெரும்பாலான நிதியையும் திட்டத்தையும் கொடுத்து பட்ஜெட் தாக்கல் பண்ணது பாரதிய ஜனதா கட்சி ஏகப்பட்ட இடியை வந்து கொடுத்துட்டு இருக்குது. அந்த இடியை தாங்கிக் கொள்ள முடியாத சூழல்ல இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா மடாதிபதிகளே பாஜக அரசுக்கும் நரேந்திர அரசுக்கும் எதிராக போராட்டத்தில் குதிச்சிருப்பது மைனாரிட்டி நரேந்திர அரசுக்கு ஒரு மிகப்பெரிய திருகு வழியை தான் கொடுத்திருக்குன்னு சொல்லலாம். அடுத்தடுத்து என்ன நடக்குது என்பது குறித்து தொடர்ந்து பேசும் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, அவர் வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாம அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். 10.5% கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாமா? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு 100க்கு 100% நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து.